ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஃபேவரட் ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ்க்கான நாமினிஸ் லிஸ்ட் வந்து அஃபிஷியலாக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக நேற்று அப்டேட் பண்ணியிருந்தேன். ஜீ தமிழ் குடும்ப விருதுகள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இந்த இயரே நடக்க இருக்கு. அதுவுமே October twenty six and twenty seven டெலகாஸ்ட்மே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது வித்தின் டூ வீக்ஸில் வந்து மெயின் ஈவெண்ட் கண்டக்ட் பண்ணிடுவாங்க. சிலர் வந்து அதை நம்பாம ஆர்குமெண்ட்லாம் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட்ஸ்லாம் டெலிட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு. ஸோ கமெண்ட் எல்லாம் டெலிட் பண்ணலாம், அப்படியே தான் இருக்குது. ஸோ செக் பண்ணிக்கோங்க. So favourite actor and actress எப்பவுமே ஜீ தமிழை பொறுத்த வரைக்கும் நம்மளே ஓட் பண்ணி தான் அவங்கள செலக்ட் பண்ண வைப்போம். அண்ட் ஃபேவரட் ஆக்டர் ஆக்ட்ரஸ் மட்டும் இல்லை, ஃபேவரட் கேட்டகரியில் வர எல்லா நாமினிஸ்மே, எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா வில்லன், வில்லி, அப்புறம் சப்போர்ட்டிங் ஆக்டர், சப்போர்ட்டிங் ஆக்டர் இருக்குமான்னு தெரியல, அம்மா, அப்பா, மாமனார், மருமகள், அந்த கேட்டகரிஸ்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக ரிவீல் பண்ணுவாங்க யாரெல்லாம் நாமினேட் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ favourite actor male twenty twenty ஃபோரில் யார் நாமினேட் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே பர்சனலாக எனக்குமே பிடிச்ச ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் தான். ஆக்டர் அருண் வீரா சீரியலுக்காக, ஆக்டர் கணேஷ் அவர்கள் ஃபார் நெஞ்சத்தை கில்லாதே சீரியல், சாரி நினை நினைத்தேன் வந்தாய் சீரியலுக்காக, அப்புறம் ஆக்டர் ஜெய் ஆகாஷ் அவர்கள் நெஞ்சத்தை கில்லாதே சீரியலுக்காக, actor Karthik for Karthigai Deepam serial, actor Senthil அவர்கள் ஃபார் அண்ணா சீரியல். இவங்க அஞ்சு பேர் தான் ஃபேவரட் ஆக்டர் கேட்டகரி மேலில் வந்து நாமினேட் ஆகியிருக்காங்க. அவங்க தொடர்ந்து ஃபேவரட் ஆக்டர் ஃபீமேலில் யாரெல்லாம் நாமினேட் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, actress Aarthika for Karthigai Deepam, actress Nithyaram for Anna serial, actress Reshma for Nenjathai Killadhe serial, actress Swathi for Ninaithale Inikkum, actress Vaishnavi for Veera serial. So இவங்க அஞ்சு பேரும் ஃபேவரட் ஹீரோயின் கேட்டகரியில் இருக்காங்க. ஸோ மறக்காம போயிட்டு ஓட் பண்ணுங்க. இவங்க அஞ்சு அஞ்சு பேர்ல உங்களுடைய ஃபேவரட்ஸ் யாரு, உங்களுடைய ஓட் யாரு யாருக்கு அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.